Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aadukalam KickOff. கடைசியில் கிறிஸ்டியானோ ரொனால்டோவும் யூடியூப்ல தனது புதிய சேனலை ஆரம்பிச்சிருக்காரு. யூடியூப் சேனல் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், எத்தனை சேனல் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ரொனால்டோ ஸ்டார்ட் பண்ண மொதல் நாள்லயே பல யூடியூப் சாதனைகளை முறியடிச்சிருக்காரு. ஒரு காலத்தில் நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொனால்டோவை பேன் பண்ணியிருந்ததா ஒரு செய்தி இருக்கு. கூடவே மெஸ்ஸியின் யூடியூப் சேனல் சாதனையை ரொனால்டோ முறியடிச்சதாகவும் செய்தி இருக்கு. இந்த செய்திகள்ல எந்த அளவு உண்மை இருக்குன்றது மட்டும் இல்லாம ரொனால்டோ இப்ப ஸ்டார்ட் பண்ண யூடியூப் சேனல்ல சின்ன ஒரு கான்ட்ரவர்ஷியலும் இருக்கு. இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சோசியல் மீடியாலேயே மிக அதிக அளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறது கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு தான்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு மொத்தமா தொள்ளாயிரம் மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஃபேஸ்புக்கிலேயே அதிக ஃபாலோவர்ஸ் இருக்கிறது ரொனால்டோவுக்கு தான், நூற்று எழுபது மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ். இதே போல இன்ஸ்டாகிராம்லையும் அதிக ஃபாலோவர்ஸ் ரொனால்டோவுக்கு தான், அறுநூற்று முப்பத்து ஆறு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ட்விட்டர்ல தான் அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட லிஸ்ட்ல ரொனால்டோ மூணாவது இடத்துல இருக்காரு. நூற்று தொண்ணூத்தஞ்சு மில்லியன் ஃபாலோவர்ஸோட எலான் மஸ்க் முதலிடத்திலையும், நூற்று முப்பத்தி இரண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸோட முன்னாள் அமெரிக்கன் பிரசிடென்ட் பராக் ஒபாமா இரண்டாவது இடத்துலையும், நூற்று பன்னிரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஃபாலோவர்ஸோட கிறிஸ்டியானோ ரொனால்டோ மூணாவது இடத்துலையும் இருக்காங்க. ஃபுட்பால் பிச்சில் படைக்காத சாதனைகளை இல்லைன்ற அளவுக்கு பல சாதனைகளை முறியடிச்சிருக்காரு. தொடர்ந்து புதிய சாதனைகளையும் படைச்சிட்டு இருக்காரு. ஃபுட்பால் பிச்சுக்கு வெளியேயும் அதிக சொத்து மதிப்புள்ள ஃபுட்பால் பிளேயர், அதிக சம்பாதிக்கிற ஸ்போர்ட்ஸ்மேன் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரான ரொனால்டோ இப்ப அவர் ஸ்டார்ட் பண்ண யூடியூப் சேனல்லையும் புதிய சாதனைகள் படைச்சிருக்காரு. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி புதிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச கிறிஸ்டியானோ ரொனால்டோ வெறும் தொண்ணூறு நிமிஷத்திலேயே, அதாவது ஒன்றரை மணி நேரத்துல ஒரு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபரோட மிக குறைந்த நேரத்தில் ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்ட முதல் நபர் என்னும் சாதனை படைச்சிருக்காரு. கூடவே வேகமாக ரெண்டு மூணு மில்லியன் ஃபாலோவர்ஸை பெற்றதோடு ஆரம்பிச்ச இருபத்தி நான்கே மணி நேரத்துல, அதாவது முதல் நாள்லயே பத்து மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபரை பெற்று புதிய சாதனை படைச்சிருக்காரு. ஜெட் வேகத்துல போகக்கூடிய ரொனால்டோவோட சப்ஸ்கிரைபர்ஸ் லிஸ்ட் நீங்க இந்த வீடியோ பார்க்குற நேரத்துல இருபத்தி அஞ்சு மில்லியனை தாண்டி இருக்கும். இதே வேகத்துல போச்சுன்னா மிக வேகமாக hundred million two hundred million subscribers பெற்ற முதல் நபர் என்னும் சாதனையும் ரொனால்டோ வசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு யூடியூப்ல மிக அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்கிறது மிஸ்டர் பீஸ்ட் சேனலுக்கு தான். மொத்தமா முன்னூற்று பதினோரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. கொஞ்ச நாள்லயே இந்த சாதனையையும் ரொனால்டோ முறியடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுல இருக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, ஓவரால் சோசியல் மீடியால, அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு மொத்தமா தொள்ளாயிரம் மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் கொண்ட ரொனால்டோ இன்னும் கொஞ்ச நாள்லயே தனது ஃபுட்பால் கரியர்ல தொள்ளாயிரம் கோல்ஸ் அடித்த முதல் வீரர் என்னும் இமாலய சாதனையை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடவே ஆயிரம் கோல் அடிக்கும் போது ஆயிரம் சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸும் இருப்பாங்கன்றது என்னுடைய கணிப்பு. ஆயிரம் ஃபாலோவர்ஸ், ஆயிரம் ஃபுட்பால் கரியர் கோல்ஸ், செம சாதனை இல்ல? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. You are கிறிஸ்டியானோன்னு தான் ரொனால்டோ தனது யூடியூப் சேனலுக்கு பேர் வச்சிருக்காரு. இந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓபன் பண்ணி ரொனால்டோ ஸ்டைல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கேப்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். சோசியல் மீடியால ரொனால்டோவுக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால யூடியூப்ல சேனல் ஸ்டார்ட் பண்றதா இருந்தா அவரோட இன்ஃப்ளூயன்ஸுக்கும் ஒவ்வொரு வீடியோல வரக்கூடிய வியூஸுக்கும் யூடியூபால பே பண்ண முடியாதுன்ற காரணத்துக்காக ரொனால்டோ அவரோட யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு பேன் பண்ணதா பரவலான ஒரு செய்தி இருந்தது. இப்பவும் பரவிட்டு இருக்கு. இது உண்மையானு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா ஆதாரபூர்வமான எந்த ஒரு தகவலுமே இல்லை. ஆனா ஒரு சில விஷயத்தை கன்சிடர் பண்ணும்போது இதுல உண்மை இல்லைன்னு தான் தோணுது. எப்படின்னா, இப்போதைக்கு ரொனால்டோவுக்கு இன்ஸ்டாகிராம்ல அறுநூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவரோட ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஆறு முதல் எட்டு மில்லியன் லைக்ஸ் வருது. சில போஸ்ட்டுக்கு பத்து பன்னெண்டு மில்லியன் லைக்ஸ் வரதும் உண்டு. ஸோ இதுல வியூஸை பத்து மடங்காக்கினா கூட மொத்தமா நூறு நூற்று இருபது மில்லியன் வியூஸ் தான் வரும். ஆனா இப்போதைக்கு யூடியூப்ல அதிக சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காருல்ல மிஸ்டர் பீஸ்ட், அவரோட ஒவ்வொரு வீடியோவுக்கும் நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது மில்லியன் வியூஸ்ன்னு சர்வ சாதாரணமா வருது. ஸோ மிஸ்டர் பீஸ்டை பேன் பண்ணாம அவருக்கு பேமெண்ட் கொடுக்கக்கூடிய யூடியூப் ரொனால்டோன்ற மிகப்பெரிய ஸ்டாரோட யூடியூப் சேனலை பேன் பண்ணுவாங்களா? அதுபோக எந்த ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கும் யூடியூப் தனது பாக்கெட்லேருந்து சேலரி கொடுக்கறதே இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ப்ரொமோஷன்ஸ் வரக்கூடிய வருமானத்துல பாதி எடுத்துட்டு தான் மீதி ரொனால்டோவுக்கு கொடுப்பாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேரிங் தான். ஸோ ரொனால்டோ மாதிரியான ஒரு ஸ்டார் யூடியூப்ல வந்து அவரால் நூறு மில்லியன் டாலர்ஸ் வருமானம் வருதுன்னா அதுல ஐம்பது மில்லியன் ஃப்ரீயா யூடியூப்க்கு கிடைக்குது இல்லை, அப்புறம் எப்படி பாஸ் பேன் பண்ணுவாங்க? அப்புறம் லியோனல் மெஸ்ஸியோட யூடியூப் சேனல் சாதனையை ரொனால்டோ பிரேக் பண்ணதா இன்னொரு செய்தி. ரெண்டாயிரத்து ஆறுலேயே மெஸ்ஸி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதாகவும் இன்னைக்கு வரைக்கும், அதாவது பதினெட்டு வருஷம் ஆன பிறகும் மொத்தமா வெறும் ரெண்டரை மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இருக்கதா அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா லியோனல் மெஸ்ஸிக்கு யூடியூப்ல அபிஷியல் சேனலே கிடையாது. லியோ மெஸ்ஸின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் மெஸ்ஸியோட அபிஷியல் சேனல் இல்ல, அவரோட ஃபேன் கிரியேட் பண்ணது. அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கடைசியா வீடியோ போட்டது ஒன்பது மாசத்துக்கு முன்னால, அதுக்கு முன்ன இருக்கிற வீடியோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால, அதுக்கு முன்ன இருக்கிற வீடியோ மூணு வருஷத்துக்கு முன்னால. ஸோ இதுவும் ஒரு தவறான தகவல் தான். அப்புறமா எனக்கு பர்சனலா கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்த விஷயம் என்னன்னா, ரொனால்டோ தன்னோட சேனல்ல யூடியூப்லேருந்து கோல்டு பிளே பட்டன் ரிசீவ் பண்ண வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. நமக்கும் ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறதுனால சொல்றேன், சில ப்ராசஸிங் கொஞ்சம் டைம் எடுத்து தான் நடக்கும். அதாவது பேசிக்காக ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ்ன்னு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் சேனலை மானிட்டைசேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் ஹண்ட்ரட் தௌசண்ட் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்போது தான் அதற்கேற்ற மாதிரி பிளே பட்டனும் கொடுப்பாங்க. ரொனால்டோ வந்து நம்மள மாதிரி இல்லை, மிகப்பெரிய ஸ்டார் பிளேயர், ஒரு செலிபிரிட்டி. ஸோ அதனால அவருடைய சேனலை கொஞ்சம் சீக்கிரமாகவே வெரிஃபை பண்ணி அப்ரூவ் பண்ணி இருக்கலாம். ஆனால் இந்த பிளே பட்டன் எப்படி ரொனால்டோ கையில் கிடைச்சது, அதுவும் ஒரே நாள்ல? இதுவே மெஸ்ஸிக்கு இந்த பிளே பட்டன் கிடைச்சிருந்தா கூட ஓகே, அவரும் அமெரிக்கால தான் இருக்கிறாரு, யூடியூப்பும் அமெரிக்கால தான் இருக்குது, ஆஃபீஸில் நேராகவே போய் வாங்கியிருக்கலாம். அப்படி லேட் ஆனா கூட விடிய காலம் கதவை தட்டியாவது வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ரொனால்டோ இருக்கிறது சவுதி அரேபியால. ஸோ ரொனால்டோ தரப்புலேருந்து யூடியூப் கிட்ட கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் டீல், ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் ரொனால்டோ சேனலை லான்ச் பண்ணியிருப்பாரு. பிளே பட்டனும் அட்வான்ஸாக அவர் கையில் வந்திருக்கணும். அப்படி பார்த்தா இதுவும் ஒரு புதிய சாதனை தான். சேனல் லான்ச் பண்ண அடுத்த நாளே ரொனால்டோ கையில் பிளே பட்டன், சூப்பர்ல. சாரி, இந்த விஷயத்தையெல்லாம் விடுவோம். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனா ஒரு வருஷத்துல அதிகம் சம்பாதிக்கக்கூடியது கிறிஸ்டியானோ ரொனால்டோன்னு ஃபோர்ப்ஸ் பத்திரிகை சில தினங்களுக்கு முன்னால செய்தி வெளியிட்டிருந்தாங்க.
அல்நாசர் கான்ட்ராக்ட் மட்டுமே வருஷத்துக்கு இருநூறு மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமாக இருக்கு. இதை தவிர பினான்ஸ், நைக்கி, ஹெர்பலைஃப்னு பல நிறுவனங்களோட ரொனால்டோ ஒப்பந்தமாக இருக்காரு. கூடவே ரொனால்டோவுக்கு சொந்தமான ஹோட்டல், ஹேர் கேர்ன்னு வேற பிசினஸும் இருக்கு. இதை தவிர இன்ஸ்டாகிராம்ல ரொனால்டோ போடக்கூடிய ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் டாலர்ஸ், அதாவது இருபத்தி ஆறு கோடி ரூபாய் தராங்க. அப்படி பார்த்தா வருஷத்துல மொத்தமா ரொனால்டோவுக்கு பல ஆயிரம் கோடி வருமானம் இப்பவே வருது. இதுல யூடியூப் வருமானமும் சேரப்போகுது. இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பாஸ் பண்ணுவீங்க? சரி, ஓகே, அவரோட கடின உழைப்பு, அவரோட பணம் என்ன வேணா பண்ணட்டும். நம்ம எதிர்பார்க்கிறது கிறிஸ்டியானோ ரொனால்டோ யூடியூப்ல அதிக சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய முன்னூற்று பதினோரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் கொண்ட மிஸ்டர் பீஸ்டோட சாதனையை என்னைக்கு முறியடிக்க போறாரு. கூடவே சோசியல் மீடியால மொத்தமா ஆயிரம் ஃபாலோவர்ஸோட தனது ஃபுட்பால் கரியர்லையும் ஆயிரம் கோல் சாதனையை என்னைக்கு முறியடிக்க போறாரு. இதுதான் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம். Thank you friends.